ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹஜ்ஜுக்கு வந்த நேரம் சரிஃப் என்ற இடத்தில் அவங்களுக்கு மாதவிடாய் வந்துட்டு அழுதாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு வழி சொல்லி கொடுத்தார். இதற்கு அப்பால் உலகத்தில் எந்த காஃபிரும் போக முடியாது. எவ்வளோ கண்ணியமான ஊர் என்றால் அல்லாஹ் காஃபீர்களுடைய பாதம் இதற்கு அங்கால் அப்பால் மிரிக்க கூடாது என்று அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கிறார். நாங்கள் துல்காதா மாதத்தில் இருக்கிறோம், கண்ணியமான மாதம். அடுத்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் அதை விட கண்ணியமான மாதம். இவைகளில் சகோதரர்களே பாவம் செய்கிறது நினைத்திடும் கூட. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜுமாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, துல் கஅதா மாதத்துடைய கடைசி கட்டம், துல் ஹஜ் மாதத்துடைய ஆரம்பத்தை நாம் எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம். இந்த நேரத்திலே சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கண்ணியமாக தந்த 5 அம்சங்கள் இருக்கிறது. அந்த 5 அம்சங்களை துடைய கண்ணியத்தையும் பேண வேண்டும். அது மக்காவில் இருந்தாலும் சரி, அது ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, அது கனடாவில் இருந்தாலும் சரி, எங்கு வாழ்ந்தாலும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே 5 விடயத்தை கண்ணியம் என்றே அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். இதில் முதலாவது சகோதரர்களே, காபத்துல் ஹராம், பைத்துல் ஹராம். பைத்துல் ஹராம், காபத்துல் ஹராம் என்றால் காபத்துல்லா. நம் எல்லோருக்கும் தெரியும், அந்த பொட்டி வடிவில் இருக்கக்கூடிய காபாவுக்கு சொல்லுவது காபத்துல் ஹராம். இதில் இதுவரைக்கும் யாரும் கை வைத்தது கிடையாது. அப்ரஹா கை வைத்துதான் அவருக்கு என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே அந்த காபாவுக்கு 2 வாசல்கள் இருந்தது. இப்பொழுது ஒரு வாசல் தான் இருக்கிறது, அதில் 2 வாசல்கள் இருந்தது. அந்த 2 கதவு, இரண்டாவது கதவு அதே நேருக்கு இருந்தது. நாங்கள் இந்த தங்க கதவை பார்க்கின்றோமே காபாவிலே, அதுக்கு நேர் மற்ற சைட் இன்னொரு கதவு இருந்தது. இந்த கதவு சில காலத்திலே அந்த கதவை மூடிவிட்டார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குறைஷிகள் புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்களாக இல்லை என்றால் ஆயிஷா, இந்த காபாவுக்கு நான் 2 கதவு போடுவேன் என்றார்கள். இந்த செயலை பின்னால் வந்த அரசர்கள் காபாவுக்கு 2 கதவு போட்டார்கள். 2 கதவு போட்டதற்கு பிறகு அதற்கு பிறகு இன்னொரு அரசர் வந்து என்ன செய்தார்? 2வது கதவை மூடினார். அந்த காலம் ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய காலம். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா உடனே ஃபத்வா கொடுத்தார்கள், அரசர்களே, காபாவை உங்களுடைய விளையாட்டு பொருளாக ஆக்காதீர்கள், காபாவை உங்களுடைய விளையாட்டு பொருளாக தயவு செய்து ஆக்கி விடாதீர்கள். அதனால தான் இந்த காபாவுக்கு 2 வாசல் இருக்க வேண்டும், ஒரே வாசலோடு சுருக்கி கொண்டார்கள். என்ற கண்ணியமான காபா, அதனுடைய துறப்பு இருக்குதே, அந்த காபத்துல்லாஹுடைய கதவுக்கு ஒரு துறப்பு இருக்கிறது. அந்த திறப்பு யாரும் பறிக்க முடியாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த குடும்பத்திடம் அந்த திறப்பை கொடுத்தார்களோ இன்றும் அதே குடும்பத்திடம்தான் அந்த திறப்பு இருக்கிறது. ஏனென்றால் காபா கண்ணியமானது. காபாவை யாரும் ஆளலாம், ஆனால் திறப்பை எடுக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது முதலாவது கண்ணியமானது. இரண்டாவது சகோதரர்களே, மஸ்ஜிதுல் ஹராம். முதலாவது காபத்துல் ஹராம். ஜஅலல்லாஹுல் காபத்தல் பைத்தல் ஹராம கியாமன் லின்னாஸ். இரண்டாவது என்ன? மஸ்ஜிதுல் ஹராம். அப்படி என்றால் மஸ்ஜிதுல் ஹராம் வேற, காபா வேற. மஸ்ஜித் என்பது அதை சூழ இருக்கக்கூடிய எல்லாமே மஸ்ஜித் தான். நீங்கள் போய் காபாவிலே தொழக்கூடிய இடம் மஸ்ஜித். அது அந்த மஸ்ஜிதிலே போய் ஒரு ரகாத், ஒரு தொழுகை தொழுதால் 1,00,000 தொழுத நன்மை கிடைக்கும். 1,00,000 நன்மை. மஸ்ஜிதுல் ஹராமிலே தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை வந்த எல்லா ரசூல்மார்களும் எல்லா நபிமார்களும் சுஜூது செய்த இடம் அங்குதான் இருக்கிறது. எல்லா ரசூல்மார்களையும் அல்லாஹ் அங்கு எடுத்தார். உலகத்தில் யாரெல்லாம் அவுலியாக்கள், இறை நேசர்கள், சிறந்தவர்கள் என்ற பட்டம் எடுத்தார்களோ அவ்வளோ பேரையும் அல்லாஹ் அந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்கு அல்லாஹ் எடுத்தார். சில உலமாக்கள் மஸ்ஜிதுல் ஹராமிலே பல ஆண்டுகள் தூங்கி இருக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு சென்றால் இஅ்திகாஃபுடைய நீயத்தோடு அந்த பள்ளியில் தங்க வேண்டும். இமாம் அதா இப்னு அபி ரபாஹ் என்ற இமாம் 20 வருடம் தூங்கியது மஸ்ஜிதுல் ஹராமிலே தான். 20 ஆண்டுகள். இது மஸ்ஜிதுல் ஹராம், இதனுடைய அந்தஸ்து இரண்டாவது. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், நாங்க நபியே அந்த மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் முகத்தை திருப்புங்க தொழுகையின் பொழுது. நாங்க எதை முன்னோக்கி தொழுகிறோம்? மஸ்ஜிதுல் ஹராம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் போனது காபாவுக்குள்ள இருந்தா மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்தா? மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து. சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹ். இப்ப முதலாவது காபத்துல் ஹராம், இரண்டாவது மஸ்ஜிதுல் ஹராம், மூன்றாவது அல் பலதுல் ஹராம், கண்ணியமான ஊர் அப்படின்ற ஹரம் எல்லை இருக்குது. கொஞ்சம் விசாலம் அடையுது பாருங்க. காபா ஒரு பொட்டியோட சுருங்கிட்டு மஸ்ஜிதுல் ஹராம் விசாலம் அடையுது. முன்னால் இருந்த மன்னர், நான் நினைக்கிறேன் மன்னர் அப்துல்லா தான் மரணிக்கும் பொழுது வசிய செஞ்சிட்டார், அந்த ஷாமியா பகுதி அப்படியே பள்ளியாக்க சொல். அதனால தான் காபத்துல்லா விஸ்தரிக்கப்பட்டது. காபத்துல்லா விஸ்தரிக்கப்பட்டது. ஆனால் சஃபா மர்வா பகுதி விஸ்தரிக்கப்படாது. ஏன்? சஃபா மர்வா ஹஜ் உம்ராவுக்கு போன பெண்கள் இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு பீரியட் வந்துடலாம், மாதவிடாய் வரும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹஜ்ஜுக்கு வந்த நேரம் சரிஃப் என்ற இடத்தில் அவங்களுக்கு மாதவிடாய் வந்துட்டு அழுதாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு வழி சொல்லி கொடுத்தார். இன்று என்ன சட்டம் என்றா, மாதவிடாய் பெண்கள் என்ன செய்வாங்க, சஃபா மர்வா தொங்கோட்டம் ஓடுற இடத்துல இருப்பாங்க போய். ஏனென்றா அது பள்ளிக்குள்ள வக்ஃப் செய்யப்படலை. அங்கிருந்து கொண்டு காபாவை பார்த்துட்டு இருப்பாங்க, திக்ர் செய்து கொண்டிருப்பாங்க. அப்ப யாரும் அழ தேவையில்லை. ஏனென்றால் ஹஜ் செய்கிற நேரம் ஹஜ் எல்லாம் செய்யலாம் பீரியட்டோடு. பீரியட் பெண்கள் காபா உள்ளுக்கு சென்று தவாஃப் மட்டும்தான் செய்ய முடியாது, தவாஃப் சஈதான் செய்ய முடியாது. அரஃபா, மினா, முஸ்தலிஃபாவில் தங்கலாம். சகோதரர்களே, மூன்றாவது தான் பலதுல் ஹராம், கண்ணியமான ஊர். பலதுல் ஹராம் எங்கிருந்து தொடங்குது? எங்க எல்லோருக்கும் கேள்விப்பட்டிருப்போம், மஸ்ஜித் ஆயிஷா என்று, ஆயிஷா பள்ளி. அதனுடைய மத்த பேர் என்ன தெரியுமா? தன்ஈம். இதற்கு அப்பால் உலகத்தில் எந்த காஃபிரும் போக முடியாது. எவ்வளோ கண்ணியமான ஊர் என்றால் அல்லாஹ் காஃபீர்களுடைய பாதம் இதற்கு அங்கால் அப்பால் மிரிக்க கூடாது என்று அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கிறார். எந்த காஃபிரும் நுழைய முடியாது. நீ அதிகமானவங்கள்ட்ட கேளுங்க, தன்ஈம் என்ற அந்த போர்டர்ல ஒரு காஃபிர் போனா அல்லாஹ்ட வேலை என்ன தெரியுமா? அந்த போலீஸ் எப்படியோ நித்தாட்டிடுவாங்க. அல்லாஹ் தான் காட்டி கொடுக்கிறது. பேரை மாத்தி பாஸ்போர்ட்டை மாத்தி போறது வேற, ஆனா அல்லாஹ் இதை பாதுகாத்து வைத்திருக்கின்றார். இது பலதுல் ஹராம் சகோதரர்களே. இந்த எல்லைக்குள் வேட்டையாட முடியாது.
இந்த எல்லைக்குள் ஒரு புறாவை பிடிக்க முடியாது. இந்த எல்லைக்குள் ஒரு மரத்தை வெட்ட முடியாது. கண்ணியமான ஊர் அது. இது மூன்றாவது. நான்காவது சகோதரர்களே, அல் மஷ்அருல் ஹராம். மஷ்அருல் ஹராம் எங்க இருக்குது? முஸ்தலிஃபாவில். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபத்குருல்லாஹ இந்தல் மஷ்அரில் ஹராம். மஷ்அருல் ஹராமுக்கு பக்கத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள். நான்காவது அஷ்ஷஹ்ருல் ஹராம், கண்ணியமான மாதம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஷ்ஷஹ்ருல் ஹராம் பிஷ்ஷஹ்ரில் ஹராம் வல் ஹுருமாத்து கிஸாஸ். கண்ணியமான மாதம் துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப். அதிகமான உங்களுக்கு தெரியாம இருக்கலாம் சகோதரர்களே. இந்த 5 ஹராம், முதலாவது என்ன? காபத்துல் ஹராம். இரண்டாவது என்ன? மஸ்ஜிதுல் ஹராம். மூன்றாவது என்ன? பலதுல் ஹராம். நான்காவது என்ன? மஷ்அருல் ஹராம். ஐந்தாவது என்ன? அஷ்ஷஹ்ருல் ஹராம். நாங்க துல்காதா மாதத்தில் இருக்கிறோம், கண்ணியமான மாதம். அடுத்த துல்ஹஜ்ஜுடைய மாதம், அதை விட கண்ணியமான மாதம். இவைகள்ல சகோதரர்களே பாவம் செய்யறது நினைத்திடும் கூட. அதிலும் விசேடமான ஒரு 10 நாள் வரை இருக்கிறது சகோதரர்களே. துல்ஹஜ்ஜுடைய முதல் பொறையிலிருந்து 10ஆம் பொறை வரை வாழ்க்கையில நீங்க சிறப்பான நாட்களாக கழிக்கணுமெண்டா இந்த 10 நாளையும் கழி. எப்படி 10 இரவுகள் நோம்புல சிறப்பு இருக்குதோ இதே போல 10 பகல்களுக்கு சிறப்பு வேணும் என்றால் சகோதரர்களை அடுத்த வாரம் ஆரம்பிக்குது இன்ஷா அல்லாஹ். துல்ஹஜ் பிறை 1 10 வரை. ஏனென்றால் அல்லாஹ் இந்த 10 இரவுகள் மீது குர்ஆனிலே சத்தியம் செய்திருக்கிறார். வல் ஃபஜ்ர் வலயாலின் ஆஷிர். அல்லாஹ் சொல்றான், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, 10 இரவுகள் மீது சத்தியமாக. அல்லாஹ் சத்தியம் பண்ணினா அந்த இரவு முக்கியமா இருக்குமா இல்லையா? அந்த 10 நாள் முக்கியமா இருக்குமா இல்லையா சகோதரர்களே? அறிவு இல்லாதவர்களை விடுங்க, அறிவுள்ள நாங்க அந்த ஒவ்வொரு நாளையும் பெருமதியாக கழிக்கும். எப்படி பெருமதியாக கழிக்கிறது? துல்ஹஜ் பிறை 1 சகோதரர்களே பிறை 9 வரை முதலாவது அமல், நல்லடியார்கள் அந்த 9 நோன்பையும் பிடிப்பாங்க. பிறை 1 பிறை 9 வரைக்கும் 9 நோன்பையும் பிடிப்பாங்க. 9 நோன்பை பிடிச்சிட்டு பிறை 10 தான் பெருநாள், ஈதுல் அத்ஹா.
வாழ்க்கையில நான் கடைசி துல்ஹஜ்ஜா அடைய போறேன் என்ற சிந்தனை இருந்தா செய்யலாம். இல்லை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடமும் துல்ஹஜ்ஜா அடையிற நோக்கம் இருந்தா செய்ய தேவையில்லை. அப்படிதான் யோசிக்கும். ஏன்னா அமல்ல தான் நாங்க மேல போவோம். முதலாவது அமல் சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹ் ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த 10 நாளும் செய்யப்படக்கூடிய அமலை விட அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் வேற எந்த அமலும் கிடையாது. எத்தனை அமலை கூட்டேலுமோ கூட்டம் இந்த 10 நாள். இனி அடுத்த ரமலான் துல்ஹஜ்ஜை தான் எதிர்பார்க்கும். லேசி இதெல்லாம். முதலாவது அமல் நோன்பு. சரி, 9 நாள் நோன்பு பிடிக்க கிடைக்கல, அரஃபாவுடைய நாள் வருமே, பிறை 9ஆம் நாள் அரஃபாவுடைய நாள் வருமே சகோதரர்களே, அந்த நோன்பையாவது இன்ஷா அல்லாஹ் நாங்க பிடிக்கும். ஹஜ்ஜாஜிகள் அரஃபால இருப்பாங்க, நாங்க நோன்பு பிடிக்கும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு இந்தல்லாஹ் ஐயுகஃபிர ஸனத்தல்லதி கப்லா வஸ்ஸனத்தல்லதி பஅதா. அந்த ஒரு நோன்பு பிடிச்சிங்கண்டா 2 வருடத்துடைய பாவம் மன்னிக்கப்பட்டு. எவ்வளவு பாக்கியம். பிறை 9 கணக்கெடுத்து வச்சுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். நோன்பை பிடிங்க, இஃப்தார் செய்யுங்க, கூப்பிட்டு இஃப்தாரை கொடுங்க. ஒரு நாள் நோன்பு, அரஃபாவுடைய நோன்பு. 9 நாள் நோன்பு பிடிக்க கிடைக்கல, சரி அந்த ஒரு நோன்பையாவது பிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். முதலாவது அமல். இரண்டாவது அமல் என்ன தெரியுமா? துல்ஹஜ் பிறை 1 10 வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்லும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். என்று அல்லாஹ் குர்ஆன்ல வத்குருல்லாஹ ஃபீ ஐயாமின் மஅதூதாத், அந்த குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க அல்லாஹ் சொல்றான். பிள்ளைகளை பழக்கம், இந்த விசேட 10 நாள் குடும்பங்களை பழக்கணும் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்துல வயதுகுரு ஸ்மல்லாஹ ஃபீ ஐயாமின் மஅலூமாத், குறிப்பிட்ட நாட்களை எங்கட பராக்காக்கக்கூடிய சிந்தனைகளை விட்டுட்டு அல்லாஹுவை அடையிற வேலைகளை பார்க்கும் சகோதரர்களே. இது ரெண்டாவது அமல். மூன்றாவது அமல் தான் உதுஹியாவுடைய அமல். உலகத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த துல்ஹஜ் பிறை 10, 11, 12, 13 இந்த 4 நாட்களுக்குள் கோடிக்கணக்கான மிருகங்கள் அறுக்கப்படும் நாள். நாங்களும் அதில் ஒருவராக மாறோம்.
அப்படி நீயத்து வைத்தால், உதுஹியா கொடுக்கக்கூடிய நல்ல நீயத்து வைத்தால் சகோதரர்களே, துல்ஹஜ் பிறை ஒன்றோடு முடி நகம் வெட்டுவதை நிறுத்த வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா ரஅய்தும் ஹிலாலதில் ஹிஜ்ஜா வ அராத அஹதுக்கும் அன் யுதஹிய ஃபல்யும்சிக் மின் ஷஅரிஹி வ அத்ஃபாரிஹி. துல்ஹஜ் பிறை ஒன்றண்டு நீங்க பொறைய கண்டு உதுஹியா கொடுக்க நீயத்து வைத்திருந்தால், இந்த ஆண்டு நீங்க ஆடு கொடுக்க போறீங்க அல்லது மாடு கொடுக்க போறீங்க, துல்காதா பொறை 29 அண்டே நகம் முடியெல்லாம் வெட்டி கொள்ளும். துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து நகம் முடிகளை வெட்டுறதை நித்தாட்டு. உதுஹியா கொடுத்ததற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் முடிய நகத்தை வெட்டலாம். 10 நாளை தான் உதுஹியா. ஹஜ்ஜில் உள்ளவங்க கொடுப்பாங்க ஹதி, நாங்க கொடுப்போம் உதுஹியா. எங்கட ஊர்ல அதுக்கு பேர் குர்பான். கண்ணியமிக்க சகோதரர்களே, நல்லமல்கள் நிறைந்த ஒரு காலம் இந்த 10 நாள் வர இருக்கிறது. இந்த துல் ஹஜ்ஜுடைய முதல் நாளிலிருந்து பாவம் செய்வதை நிறுத்துவோம். ஆகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா? பங்களோட்காரன் சொல்லுவாங்களே, கனடாவில் கோடிக்கணக்கு உழைச்சிட்டு, நாங்கள் எத்தனை பேரை பங்களோட்காரன் சொல்லியிருக்கிறோம். யாரு கோடிக்கணக்கு உழைச்சிட்டு 5 நிமிடத்தில் இன்னொருத்தண்ட அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு எல்லா காசு 1 கோடி 2 கோடி டாலர் சம்பாதிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா 10 நிமிடத்தில் மற்றவண்ட அக்கௌண்ட்டுக்கு கொடுத்தா எப்படி இருக்கு? இந்த பங்களோட்காராக்கள் யார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமெல்லாம் எவ்வளோ பயான் பண்ணியிருப்பாங்க. ஆனா அரஃபாவுக்கு கொண்டு வந்து நபி அவங்க முக்கியமா ஒரு பயான் தான் செஞ்சாங்க. என்ன பயான் செஞ்சிருப்பாங்க? அவ்வளோ 1,24,000 பேரை வச்சு செஞ்ச பயான் என்ன தெரியுமா? இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அஅராதக்கும் ஹராமுன் அலைக்கும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களோட ரத்தம், உங்களோட செல்வம், உங்களோட மானம் கண்ணியமானது. சகோதரர்களே, நல்லா விளங்கிக் கொள்ளணும். மற்ற முஸ்லிமுடைய ரத்தத்தை ஒரு நாளும் ஓட்டிடக்கூடாது. ஒரு துளி ரத்தம் ஓட்டினால் நீங்கள் எவ்வளோ பெரிய இபாதத்தாலியா இருந்தாலும் உங்களுக்கு சொர்க்கம் போக முடியாது. வந்து நின்றுவார் அவர். ஒரு துளி ரத்தம், உங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, ரத்தம் ஓட்டையில. இரண்டாவது, மற்றவனுடைய பணத்தை சூறையாட முடியாது. நீங்க ஏமாத்தம் செஞ்சு உழைக்கிறீங்க, நீங்க தப்ப மாட்டீங்க. மூன்றாவது, மற்றவனுடைய மானம்.
இந்த மூன்றுல கை வச்சு நீங்க இந்த துல்ஹஜ் 10 நாளும் சுஜூதுல இருக்கிறீங்க, அல்லாஹ் ஒரே நாள்ல முழு அமலையும் அவனுக்கு கொடுத்துருவோம். அதனால சகோதரர்களே, இந்த 10 நாள் பாவத்தை தவிந்து கொள்வோம், மற்ற முஸ்லீமை பத்தி பேசுறதை தவிந்து கொள்வோம், மற்ற முஸ்லீமுடைய ரத்தம் பணம் எடுத்திருந்தா கொடுத்துருவோம், யாருக்காவது மோசடி செஞ்சு வியாபாரம் பண்ணமா கொடுத்துரு. ஏன்? கியாமத்து நாளுடைய நீதிமன்றம் விளையாட்டல். உலகத்தில் எல்லாம் சாதிக்கலாம், எல்லாம் செய்யலாம், எல்லாம் பேசலாம். கியாமத்துடைய நீதிமன்றத்தில் வந்து நின்றோமோ அல்லாஹ் நாங்க செய்த அவ்வளோ அமலையும் அவனுக்கு கொடுத்துருவோம். அதனால சகோதரர்களே, முக்கியமான அமல் இந்த 10 நாளும் இந்த நாவை கட்டுப்படுத்துறது. யாரை பத்தியும் பேசக்கூடாது. நீங்க புத்திசாலிகளாக இருந்தா, நீங்க புத்திசாலிகளாக இருந்தா போதும். மற்றவங்களை பத்தி சிந்திக்கிறது, மற்றவங்களை பத்தி பேசுற இந்த பழக்கத்தை விட்டுட்டு எந்த கபர், நான் கபர்ல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 வருடமா கபர்ல தூங்கிட்டு இருக்கிறாங்க, நானும் போகணுமேன்னு யோசிச்சீங்கண்டா உலகத்தில் உங்களோட மனைவியை கூட நீங்க பார்க்க மாட்டீங்க, உங்களோட சகோதரர்களை கூட பார்க்க மாட்டீங்க. நீங்க ஒரு வேகத்தில் அமல் செய்வீங்க, கபரை போய் அடையணும், சொர்க்கத்தை போய் அடையணும். எனவே சகோதரர்களே, முக்கியமான விசேடமான 10 நாள் வர இருக்கிறது. அந்த 10 நாளை கண்ணியப்படுத்தி நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், உயர்தரமான ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக, உம்ராவுடைய பாக்கியத்தை தருவாயாக, ஜியாராவுடைய பாக்கியத்தை தருவாயாக. வரக்கூடிய அந்த 10 நாட்கள் நோன்பு பிடித்து சதக்காக்கள் கொடுத்து தக்பீர் சொல்லக்கூடிய பாக்கியங்களை தருவாயாக, உதுஹியா கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு சென்றிருக்கிறார்களோ அனைவர்களுடைய ஹஜ்ஜையும் யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக. எங்களுக்கும் எங்களுடைய துர்ரியாக்களுக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. மற்றவர்களுடைய மானம், மற்றவருடைய ரத்தம், மற்றவர்களுடைய பணத்தை விட்டு யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக. எங்களை நாங்கள் பார்த்து கபர், ஹஷர், ஸ்ராத்தின் பக்கம் முன்னேற எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்து.